Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது basketball பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கூடைப்பந்து. நம்ம சேனலில் முதலையே அத்லெட்டிக்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். ஓட்டப்பந்தயத்தை பற்றி நம்ம போட்டிருக்கோம். உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து கூடைப்பந்தை இப்போ நம்ம பார்க்கலாம். basketball வரலாறு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூடைப்பந்தாட்டம் அமெரிக்க நாட்டில் தோன்றிய விளையாட்டு. இது 1891வது வருஷம் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த டாக்டர் ஜேம்ஸ் நெஸ்மித் என்பவரால் குளிர்காலத்தில் உள்ளரங்கில் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இந்த விளையாட்டை அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல்ல உள்ளரங்கில் சுவர்களுக்கு மேலே 10 அடி உயரத்தில் 2 கூடைகளை பொருத்தப்பட்டு 2 குழுக்கள் பிரிக்கப்பட்டு கால்பந்தின் மூலம் இவ்விளையாட்டு விளையாடப்பட்டது. கூடையில் விழுந்த பந்தை ஒவ்வொரு முறையும் ஏணி கொண்டு எடுப்பதற்கு காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. அதனால் படிப்படியாக இதில் காணப்பட்ட குறைபாடுகளை நீக்கி இன்று சிறப்புடன் இவ்விளையாட்டு விளையாடப்படுது. இந்தியாவில் இந்த விளையாட்டு சென்னை YMCA உடற்பயிற்சி கல்லூரியின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1936ஆம் ஆண்டு இந்த விளையாட்டு ஒலிம்பிக் போட்டியில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த விளையாட்டை குழந்தைகள், சின்ன பெண்கள், சிறுமியர், ஆடவர், பெண்டிர்னு எல்லா தரப்பாலும் விரும்பி விளையாடுவாங்க. இது இன்று 160க்கும் மேற்பட்ட நாடுகளில் சிறப்பாக விளையாடப்பட்டு வருது. இந்த விளையாட்டின் சிறப்பிற்கு காரணம் நடைமுறை விதிகளின் எளிமையும் விளையாடுகின்றவர்களின் சுறுசுறுப்பும் உடல் வலிமையை வெளிப்படுத்துவதானாலும் இருக்கலாம். இது சிறிய இடத்தில் விளையாடக்கூடிய விளையாட்டு தான். இப்போது உள்ளரங்க விளையாட்டாகவும், வெளியே மட்டும் விளையாண்டுட்டு இருந்தது இப்போ இன்டோர் கேம்ஸ்னு விளையாடப்படுது. இருப்பினும் இதன் பிறப்பிடமான அமெரிக்காவில் பல முன்னேற்றங்களை பெற்று இன்று உள்ளரங்கு விளையாட்டாகவே கருதப்பட்டு வருது. நம் நாட்டில் வெளியரங்க விளையாட்டாக ஆடப்பட்டு வந்த இது அண்மை காலத்தில் உள்ளரங்கு விளையாட்டாக ஆடப்பட்டு வருது. ஆண்டின் எல்லா காலங்கள்லையும் எல்லா நேரங்களிலும் இந்த விளையாட்டு விளையாடப்படுது. இந்த சிறப்புகளை தவிர கூடையில் பந்திடும் முறை மற்றைய விளையாட்டுகளுக்கு மாறாக ஆடுதளத்திலிருந்து சுமார் 10 அடி உயரத்தில் தரைக்கு இணையாக இருக்கின்ற வலைக்கூடையில் பந்திலிடுவதாலும் இவ்விளையாட்டு மேலும் சிறப்படைந்துள்ளது. உயரமான கூடையின் பந்தினை போட்டு ஆடப்படுகின்றமையால் உயரமானவர்கள் இவ்விளையாட்டில் சிறப்பு பெறுவது எளிதாக இருக்குது. அதனால தான் இது உயரமான மனிதர்களின் விளையாட்டு அப்படிங்கிறதையும் அழைக்கப்படுறாங்க. உயரமான மனிதர்களின் விளையாட்டு என்று சூறை கூறப்பட்டினும் உயரம் குறைந்தவர்களாலும் சிறந்த கூடைப்பந்தாட்ட வீரர்களாகவும் திகழ்கின்றனர். இவ்விளையாட்டு விளையாடுபவர்களாலும் பார்வையாளர்களாலும் பெரிதும் விரும்பப்படுகின்ற ஒரு சிறந்த விளையாட்டுனா இந்த விளையாட்டை இரு அணிகள் பொருத்தி விளையாடும். ஒவ்வொரு அணிக்கும் 10 முதல் 12 ஆட்டக்காரர்கள் இருப்பாங்க. இருப்பினும் ஒரு அணிக்கு 5 ஆட்டக்காரர்கள் தான் போட்டியின் போது கலந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் தமது 5 விளையாட்டாளர்களில் எவரையேனும் மாற்ற விட்டு சப்ஸ்டன்ஷனால் இருப்பாங்க. இதன் ஆடுகளம் பார்த்தீங்கன்னா நீளம் 28 மீட்டர், அகலம் 15 மீட்டர், நடுவட்டத்தின் ஆரம் 1.80 மீட்டர். பந்தின் எடை 600 கிராம் முதல் 650 கிராம் வரை இருக்கும். பந்தின் சுற்றளவு 75 சென்டிமீட்டர் முதல் 78 சென்டிமீட்டர் வரை இருக்கும். விளையாடும் ஆட்டக்காரர்கள் 5 பேர். தரையில் இருந்து கூடை வளையத்தின் உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.05 மீட்டர். ஆட்ட நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 + 10 + 20 முதல் பாதி 20 நிமிஷம், இரண்டாவது பாதி 20 நிமிஷம், நடுவில் ஓய்வு 10 நிமிஷம். ஆட்டத்தின் அடிப்படை திறன்கள் எப்படி இருக்கணும்னா பந்தை பிடித்தல் அதாவது ஹோல்டிங், பந்தை தட்டுதல் ட்ரிப்ளிங், பந்தை வழங்குதல் பாசிங், பந்தை வலைக்குள் போடுதல் ஷூட்டிங். இதுதாங்க அடிப்படை திறன்கள். சில முக்கிய விதிகளெல்லாம் இருக்குது இதுக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? இரண்டு கைகளாலும் ஒரே நேரத்தில் பந்தை தரையில் தட்டக்கூடாது. பந்தை கையில் பிடித்து கொண்டு நடக்கவோ ஓடவோ கூடாது. பந்தை பிடித்ததற்கு பின் ஒரு காலை மட்டுமே முன்னும் பின்னும் நகட்டலாம். பந்தை காலால் உதைக்கவோ முட்டியால் குத்தவோ கூடாது. முன்களத்தில் தங்கள் ஆதிக்கத்தில் இருக்கும் பந்தை பின்களத்திற்கு அனுப்பக்கூடாது, பேக் பாஸ் பண்ணக்கூடாது. ஆட்டம் துவங்கும் போது மையத்தில் உள்ள வட்டத்தில் எதிரெதிர் குழுவை சார்ந்த 2 வீரர்கள் மட்டுமே நிற்கணும். ஆட்ட நேரத்தில் ஒவ்வொரு பருவத்திலும் ஒவ்வொரு குழுவும் 2 முறை ஓய்வு நேரம் கேட்கலாம். எதிராட்டக்காரரை கட்டிப்பிடித்தல், தள்ளுதல், மோதுதல், இடறிவிடுதல், கைகளால் முன்னேற விடாமல் தடை செய்தல் போன்றவற்றை செய்யக்கூடாது. தன்னுடைய குழுவினர் கையில் பந்து இருக்கும்போது எதிர் அணியினர் தடுக்கப்பட்ட பரப்பில் 3 வினாடிக்கு மேல் இருக்கக்கூடாது. விளையாடும் போது பந்து வளையத்தில் விழுந்தால் 2 புள்ளிகளும், தனி ஏறி அரைவட்டத்துக்கு வெளியே இருந்து போட்டால் 3 புள்ளிகளும், தவறுக்காக தண்டனையாக எறியும் பந்து வளையத்தில் விழுந்தால் 1 புள்ளியும் தரப்படும்.
ஒரு குழு தனது ஆடுகளப் பகுதியில் 10 வினாடிகளுக்கு மேல் பந்தை வைத்திருக்க கூடாது. ஆடுகளத்திற்கு வெளியே பந்து சென்றால் ஆட்டக்கடிகாரம் நிறுத்தப்படும். அந்த நேரத்தில் பந்தை உள்ளெறியும் குழு ஆட்டக்காரர்களை மாற்றி கொள்ளலாம். குதிபந்து, ஜம்ப் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. சூழ்நிலையில் அதில் ஈடுபடும் வீரர்களை தவிர இரண்டு குழுக்களும் ஆட்டக்காரர்களை மாற்றிக்கொள்ளலாம். ஒரு வீரர் ஐந்தாவது முறை தவறு செய்தவுடன் அந்த ஆட்டத்தில் இருந்து வெளியேற்றப்படுவர். இதுதாங்க முக்கிய விதிமுறைகள். முதல் உலக கோப்பைக்கான போட்டி 1891ஆம் ஆண்டு அமெரிக்காவில் நடைபெற்றது. 1892ஆம் ஆண்டு நைஸ்மித் அவர்களால் இவ்விளையாட்டிற்கான 13 விதிகள் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்தன. 1915ஆம் ஆண்டு இவ்விதிகள் முதன் முதலில் மாற்றுதலுக்கு உட்பட்டன. இதனைத் தொடர்ந்து இன்னும் விளையாட்டு விதிமுறைகளின் பல மாறுதல்கள் நடைபெற்ற வண்ணம் இருக்குது. உலக கூடைப்பந்து கழகம் 1932வது ஆண்டு தோன்றியது. 1904ஆம் ஆண்டும் 1924ஆம் ஆண்டும் ஒலிம்பிக் பந்தயத்தில் காட்சி விளையாட்டாக விளையாடப்பட்டது. 1936ஆவது வருஷம் நடைபெற்ற பெர்லின் ஒலிம்பிக் முதல் இது இந்த ஒலிம்பிக் பந்தயத்தில் சேர்த்து கொள்ளப்பட்டது. ஆனால் உலக அளவிலான போட்டிகளில் சிலி என்ற ஊரில் தான் 1952வது ஆண்டு நடைபெற்றது. இன்று ஆண்களைப் போலவே பெண்களும் எல்லா ஊர்களிலும் இவ்விளையாட்டில் ஈடுபட்டு வருகிறார்கள். 1900ல் முதன் முதல்ல பெண்களும் இந்த விளையாட்டை பங்கு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பெண்களின் கூடைப்பந்தாட்ட போட்டி 1931வது வருஷம்தான் ஆரம்பமாகியிருக்கு. இந்தியாவில் கூடைப்பந்து சென்னையில் YMCA கல்லூரியின் வாயிலாக அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு முதலையே நான் சொன்னேன். அங்கு பயின்ற உடற்கல்வி வல்லுநர்கள் தாம் சென்ற இடமெல்லாம் இவ்விளையாட்டை பரப்புனாங்க. இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் கூடைப்பந்து கழகங்கள் தோன்றுச்சு. இப்போது இளஞ்சிறுவர்கள் கூட இந்த விளையாட்டை அதிக ஆர்வத்தோடு விளையாடுறாங்க. இதன் இன்னொரு முன்னேற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூரில் கூடைப்பந்து பள்ளினே ஒன்று தோன்றியிருக்குது. அந்த வளர்ச்சியை நன்கு புலப்படுத்துது. முன்னாள் YMCA கல்லூரி முதல்வர் உயர் திரு CD Abraham என்பவர் தான் இந்தியாவில் கூடைப்பந்து பட்டி தொட்டியெல்லாம் பரவுவதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கார். அவருடைய பெரிய முயற்சினால்தான் இந்தியாவில் 1950வது வருஷம் முதன் முதல்ல கூடைப்பந்து கழகம் தோன்றியிருக்கு.
இந்த விளையாட்டு சிறுவர் முதல் பெரியவர்கள் வரையில் எல்லோருக்கும் எல்லா நிலையிலும் பல போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்று தான் வருது. இந்தியாவில் இன்று இந்திய படைக்குழு, ரயில்வே படைக்குழு ஆகியன முன்னணியில் இருக்குது. உலக அரங்கில் இந்தியா சுடர்விட முடியாத நிலையில் இருந்தாலும் ஆசிய அளவில் ஒரு குறிப்பிடத்தக்க நிலையில் தான் இருக்குது. ஆனால் இப்பொழுதும் நாம் வெளிநாடுகளுக்கு தேர்வு போட்டிகளில் ஈடுபட்டு வந்துட்டுருக்கோம். விரைவில் உலக அளவில் நாமும் சுடர்விட்டு பிரகாசிக்க தான் போகிறோம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோவில் நம்ம basketball பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? அதோட குறிப்புகளையும் பார்த்தோம். இதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னேன், டாக்டர் ஜேம்ஸ் நைஸ்மித் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அவரை பற்றின விவரங்களை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.